அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேச ராசி. மேச ராசிக்கு இதுவரை பத்தாம் இடத்துல இருந்து பலன் கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த வகையில பார்க்கும்போது சனியோட அந்த இருப்பு மேச ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே பத்து பதினொன்று கூடையவன் சனி பகவான். அப்படி இருக்கும்போது அந்த பத்திலே ஆட்சி பெற்றிருக்கும் போது இந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் அவங்க பார்த்துக்கு இருந்த ஒரு தொழிலில் இல்லை உத்தியோகத்தில் ஒரு சிறப்பு கிடைச்சிருக்கும். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் சொல்றோம். இப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பதவி உயர்வு அது ப்ராப்பராக இப்போ பதினோராம் இடத்துக்கு வரும்போது தான் கிடைக்கும். பார்த்துக்கு இருக்கிற அந்த உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில்துறையில இருக்கிற நண்பர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி நல்லா ஆட்சி பெற்றிருந்ததுனால தொழிலில் ஒரு வளர்ச்சி, உழைப்பு அதிகமாக இருந்தாலும் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அது போன்ற ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி இருக்கு. இப்ப பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டத்துல கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நம்ம என்ன செஞ்சோம், எதெல்லாம் செஞ்சிருக்கோம், நல்லது செஞ்சோமா கெட்டது செஞ்சோமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். இந்த சனி பதினோராம் இடத்துல வரும்போது அந்த நல்ல நல்லது செஞ்சிருந்தா நல்லது, கெட்டது செஞ்சிருந்தா கெட்டது, அதற்கான பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடங்கிறது. அதாவது பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம் சொல்றோம், பலன்களை கொடுக்கக்கூடிய இடம். நம்ம செஞ்சதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை இப்ப நம்ம எதிர்பார்க்கலாம். இது மேச ராசிக்காரங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே, உலகத்துல இருக்க அத்துணை ஜீவராசிகளுக்கும் சனி பதினோராம் இடத்திற்கு வர காலபுருஷ தத்துவத்தின்படி இது பதினோராம் இடம். மேசராசி காலபுருஷ தத்துவத்தின் முதலாம் இடமா இருக்கு. அப்ப இந்த மேசராசிக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே அவங்க செஞ்சது நல்லது கெட்டதுக்கு ஏற்ப பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா இப்ப இருக்கு. சனி பதினொன்னுல வந்து உட்கார்ந்துருக்கார். அப்ப அவங்க எல்லாருக்குமே நீங்க நல்லது செஞ்சது, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
இப்ப திணையை விதைச்சு வச்சிருந்தீங்கன்னா நல்லா அதிக மகசூல் உங்களுக்கு லாபகரமா அதை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுக்குதான் நீங்க இந்த மேசராசி அன்பர்கள் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருந்தா மேசராசி நண்பர்களுக்கு இப்ப அற்புதமான காலகட்டம். அந்த திணையை நீங்க லாபகரமா அறுக்கலாம். திணை விதைத்து இருந்தீங்கன்னா திணையை கண்டிப்பா லாபத்தோட அறுத்து அதை நல்லா பலனடையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பதினோராம் இடத்து சனி இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் மிகச்சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. அது நல்லதா கெட்டதாங்கிறத உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். ஸ்தான பலத்தோட இருக்காரு சனி. அப்ப ஸ்தான பலமோடு இருக்கும்போது பதினோராம் இடங்கிறது உபஜய ஸ்தானம். பாவ கிரகங்களுக்கு மிகச்சிறந்த இடங்கள்னு சொல்றோம். இயற்கை பாவிகளுக்கு மிகச்சிறந்த இடம் மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானம் சொல்றோம். அப்ப இந்த பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுகின்ற இந்த காலகட்டம் முழுவதும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் நீங்க எடுத்துக்கலாம். எண்ணிய எண்ணங்களை வெற்றியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனசுல ரொம்ப நாளா பிளான் போட்டுக்கிட்டே இருக்கும், அது நடக்க மாட்டேங்குது, இனிமே நடக்கும். நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் லட்சியங்களை எல்லாம் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல பய பதவி உயர்வு ப்ராப்பரா உங்களுக்கு இப்ப கிடைக்கும். ரொம்ப நாள் பெண்டிங்லேயே இருக்கு, ப்ரொமோஷன் பெண்டிங்லேயே இருக்கு, கண்டிப்பா இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு முன்னேற்றமான ஒரு நிலை. தொழில்துறையிலே லாபம் கம்மியா வந்துச்சு, உழைப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த மேசராசி அன்பர்களாம் இப்ப லாபத்தை அபரிதமா பார்க்கலாம். தொழில்துறையில வளர்ச்சியை கொடுக்கிறது. ஒரு பிரான்ச்சுக்கு ரெண்டு பிரான்ச்சு, மரியாதை. அது மட்டும் இல்ல, சமூகத்துல ஒரு நீங்க செஞ்ச செயலுக்காக, நீங்கள் ஆற்றிய பணிக்காக இப்ப விருது, மரியாதை, கௌரவம், அங்கீகாரம், பதக்கம், பொன்னாடை, மாலை, மரியாதை, இது எல்லாம் இப்ப இந்த பதினோராம் இடம் சனி செய்யும். இத்தனை வருஷமா நீங்க பட்ட பாட்டுக்கு, உழைச்ச உழைப்புக்கும் அங்கீகாரத்தை கொடுத்து உங்களுக்கு கௌரவத்தை கொடுப்பார் சனி பகவான். மகிழ்ச்சி கடல்ல திக்குமுக்காட போற ஒரு சுச்சுவேஷன். கொஞ்சம் நிதானமா இருக்கணும். கூப்பிட்டு கூப்பிட்டு மரியாதை பண்றாங்க, மேடையில ஏற்றி மாலை போடுறாங்க, துண்டு போடுறாங்க, பதக்கம் கொடுக்குறாங்க, சீல்டு கொடுக்குறாங்க, அப்படின்லாம் ஒரு சூழ்நிலை இப்ப உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் நிதானமா நீங்க இருக்கணும்.
அப்ப இந்த புகழ் புகழ் போதை, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பெருமை இதெல்லாம் கிடைக்கும் போது மனுஷனுக்கு கொஞ்சம் புகழ் போதை வரும். அதுல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. காட்டிய இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஊட்டிய உணவெல்லாம் உயிர் காக்கும் மருந்துன்னு நினைச்சு சாப்பிட்றாதீங்க. தீட்டிய திட்டப்படி சிறப்போடு சேமிக்க பழகுங்க. வருகின்ற புகழ், மரியாதை இதையெல்லாம் தக்க வச்சுக்க பாருங்க. கிடைக்கிற செல்வத்தை சேமிக்க பாருங்க. இந்த லாபஸ்தானம் சொல்றோம் பதினோராம் இடம் சனி தசை, சனி தசா புத்திகள்ல கண்டிப்பா இந்த கோச்சாரம் பதினோராம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு சனி தசா புத்திகள் நடந்தாலும் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். கோச்சாரம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. அப்ப சனி தசையோ சனி புத்தியோ நடக்கிற அன்பர்கள் அபரிதமான ஒரு வளர்ச்சியை கா பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான காலகட்டம். அப்படி இருக்கும்போது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வரக்கூடிய வருமானத்துல, பணத்துல, புகழ்ல, பேர்ல எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். அந்த அந்த தக்க வச்சுக்க பார்க்கணும், தக்க வச்சு சேமிக்கணும். ஏன்னா அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போவாரு சனி. இப்ப பதினோராம் இடத்துல இருக்காரு. இன்னும் ரெண்டரை ஆண்டு காலம் கழித்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போவாரு விரய சனி. அப்ப இப்ப கிடைக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் மிக எச்சரிக்கை உணர்வோட சேமிக்க பழகுங்க. ஏன்னா இந்த பதினோராம் இடங்கிறது சேமிப்பு, லாபத்தையும் கொடுக்கறது, சேமிப்பையும் கொடுக்கறது. ஸோ நீங்க இந்த சேமிக்க இப்ப நீங்க ஆரம்பிச்சிருங்க. இதுவரை சேமிப்பு இல்லாட்டியும் இனிமே சேமிக்க பழகுங்க. தாயாரோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பா உங்களுக்கு இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த கணுக்கால், காலில் வந்து இந்த கணுக்கால்ல பிரச்சனைகள் இருக்கும். இந்த நேரம் சனி பகவான் அந்த பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்துல உங்க கணுக்காலில் ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. நீங்க சம்பாதிக்கிற பணம், பொருள், புகழ் எல்லாம் இப்ப அபரிதமா வரும். இந்த பதினோராம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும்போது அதையெல்லாம் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க, அடிமட்டத்துல இருக்கவங்களுக்கு உதவுங்க. உணவு, உடை கொடுங்க. தொழிலாளிகளுக்கு, உழைப்பாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. ஏழ்மை நிலையில இருக்கவங்களுக்கு நீங்க கைதூக்கி விடுங்க. வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்க ஒரு ஏழ்மை நிலை நிலையில இருக்கிற கடைக்கோடி மனிதனுக்கு நீங்கள் உதவுனீங்கன்னா அது சனிக்கு உதவுன மாதிரி. ஸோ உங்களுடைய புகழ், பொருள், அதிகாரம் அனைத்தையும் கஷ்டப்படுற ஏழைகளுக்காக உதவி பண்ணீங்கன்னா சனி பகவான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். அது உங்களுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய கோச்சார கெடு பலன்களை கூட அது குறைச்சிரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி போகும்போது அது விரயச்சனின்னு சொல்கிறோம். இரண்டரை ஆண்டு கழித்து அது வரும். நம்ம முன்கூட்டியே ஒரு ஜோதிடருடைய கடமை முன்கூட்டியே உங்களை எச்சரிக்கை பண்றது. அப்போ பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது சிறந்த செல்வங்களையும் வளர்ச்சியையும் பேரையும் புகழையும் கொடுக்கிறாரு. அதை தக்க வச்சுக்கிட்டு அதை சேமிச்சு அந்த பொருள் பொருளை எல்லாம் சேமிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அது இன்னும் இரண்டரை ஆண்டு கழித்து உங்களுக்கு அது உதவியாக இருக்குன்னு சொல்லி அண்ணாமலையாரை அனுதினமும் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக படிக்கங்க. இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லி, எப்போதுமே புகழும் பெருமையும் பொருளும் அபரிதமாக வரும்போது மனுஷனுக்கு கொஞ்சம் புகழ் போதை, பொருள் போதை, இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இறைவன் கொடுக்கிற அனைத்து வளங்களும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு. அதை பயனுள்ள வகையில செலவு பண்ணி பாதுகாப்பாக வச்சுக்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மேசராசி அற்புதமான ஒரு காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.